அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் 3 தஹஜ்ஜத்தில் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு இலகுவான ஒரு மிகச்சிறப்பான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம புனிதமான ரமலான் மாதத்தில் இருக்கோம். தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது நமக்கு மிக இலகுவாக கிடைக்கக்கூடிய நேரம். இன்னும் ரமலான் மாதம் நம்மை விட்டு பிரிவதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே எஞ்சியுள்ளது. எனவே இந்த மாதத்தில் வரக்கூடிய தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இது போல் மிகச்சிறந்த துஆ கபூல் ஆகக்கூடிய திக்ரை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து துஆக்களுக்குமே பதில் தருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, யா பதி அஸ் சமாவாத்தி யா ஹையூ யா கையூம் இன்னி அஸ் ஆலுக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வானத்தை விதானமாக படைத்தவனே, உயிருள்ளவனே, என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே, உன்னிடமே வேண்டுகிறேன். எவ்வளவு சிறந்த பொருள் பாருங்க. இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த 3 திருநாமங்கள் இடம்பெறுது. யா பதி அப்படிங்கிறதும் அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர் தான். யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிறதும் துஆ மறுக்கப்படாமல் கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள். எனவே இந்த பெயரை கொண்டு உன்னிடமே நான் கேட்குறேன் யா அல்லாஹ், எனக்கு கொடுத்துரு அப்படின்னு நம்ம ஒரு மகத்தான மாதத்தில், அதுவும் மகத்தான ஒரு நேரத்தில் என்னுடைய அடியார்கள் கேட்கக்கூடியதை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு அல்லாஹ்வே இறங்கி வந்து கேட்கக்கூடிய அந்த தஹஜ்ஜத்தினுடைய வேலையில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் ஓதி பாருங்க. இந்த ரமலான் முடிவதற்குள்ளே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 3 நாட்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். இது பலருமே ஓதப்பட்ட அவங்களுக்கு பலன் கொடுத்த ஒரு திக்ரு தான். இதில் எந்த விதமான சந்தேகங்களும் வேணாம். நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கான அனைத்து அம்சங்களும் பொருந்திய ஒரு திக்ரு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இலகுவான இந்த திக்ரை தஹஜ்ஜத்துடைய வேலையில் நீங்கள் 100 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் ஓதி பாருங்க. இந்த திக்கரை ரமலான் அல்லாத காலத்திலையும் நீங்கள் ஓதலாம். ஆனால் இந்த ரமலான் மாதத்தில், அதுவும் லைலத்துல் கதிரினுடைய இரவுகளை தேடக்கூடிய இந்த சிறந்த நாட்களில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிகவும் சக்தி பெற்ற ஒரு அமலாக நமக்கு மாறும். இதில் துவாக்கள் மறுக்கப்படாமல் நமக்கு கபூலாகும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையுமே கபூல் செஞ்சு தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.